என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் 4ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். நல்ல ஆயன் நானே, எனது ஆடுகளுக்காக நான் எனது உயிரை கொடுக்கிறேன் என்று கூறுவதன் மூலம் இயேசு நம்மில் ஒவ்வொருவரையுமே நல்ல ஆயர்களாக இருக்க, அதாவது பிறருக்காக நமது உயிரை கொடுக்க அழைக்கிறார். எவ்வாறு உயிரை கொடுப்பது? நான் வாழ வேண்டாமா என நம்மில் பெரும்பாலானோர் நினைக்கலாம். உயிர் கொடுப்பதென்பது நமது உயிரை இழப்பது மட்டுமல்ல, மாறாக வாழும் சூழலை ஏற்படுத்துதல். உயிர் கொடுத்தலே அமைதி இழந்த ஒரு குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும் போது நான் அக்குடும்பத்திற்கு உயிர் கொடுக்கிறேன். அக்குடும்பத்தின் ஒரு அர்த்தமுள்ள முறையில் வாழும் சூழலை ஏற்படுத்துகிறேன். விவிலியத்தை பார்க்கிற பொழுது நம்மை பொறுத்தவரையில் இயேசு செபக்கூடத் தலைவன் ஜாயிரின் மகளை உயிர்ப்பித்ததும் இறந்த லாசருக்கு உயிர் கொடுத்ததுமே உயிர் கொடுத்தலாகும். ஆனால் சமாரிய பெண்ணுடன் இயேசு பேசிய போது அப்பெண்ணுக்கு உயிரளித்தார். சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட அப்பெண் சுயமதிப்போடு வாழும் சூழலை ஏற்படுத்தினார். அதை போன்று விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணிடம் நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்று கூறியதன் மூலம் அவருக்கு உயிரளித்தார். ஆம், அப்பெண் திருந்தி வாழ ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தினார். அந்த வகையிலே இயேசுவின் போதனைகள், புதுமைகள் எல்லாமே உயிரளிக்கும் நிகழ்ச்சிகளாகும். உயிர் உடலை விட்டு பிரிவது மட்டுமல்ல, சாவு என்பது ஏமாற்றும் போதும் பழிவாங்கும் போதும் அவமானப்படுத்தும் போதும் கூட நாம் மனிதர்களை சாகடிக்கிறோம். இவர்களுக்கு ஆறுதலாய், உதவியாய், துணையாயிருக்கும் போது உண்மையில் நாம் அவர்களுக்கு உயிரளிக்கிறோம், வாழ்வளிக்கிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.